என் இனிய வலைதள பிரியர்களுக்கு, இது இளமை இளைஞர்களுக்கானது. இதன் தலைப்பு திறனுக்கு தடையாய் இருப்பதை விலக்கு. தலைப்பு திறனுக்கு தடையாய் இருப்பதை விலக்கு. எதை நோக்கி பயணம் என்பதை நீயே தீர்மானித்துக்கொள். வாலிபனே, உன் வாழ்க்கை பயணம் எதை நோக்கி என்பதை நீயே தீர்மானித்துக்கொள். அதை நோக்கியே செல், வாழ்க்கையில் வெற்றி கொள். அதை நோக்கியே செல், வாழ்க்கையில் வெற்றி கொள். மனிதனின் சுய சிந்தனைதான் தன்மானத்திற்கான வழிகாட்டி. மனிதனின் சுய சிந்தனைதான் தன்மானத்திற்கான வழிகாட்டி. அதை வைத்துக்கொள், வாழ்வில் விழிப்பூட்டி. அதை வைத்துக்கொள், வாழ்வில் விழிப்பூட்டி. உன் பாதுகாப்பு திறனை இனி நீயே உருவாக்கிக் கொள் இளைஞனே. உன் பாதுகாப்பு திறனை இனி நீயே உருவாக்கிக் கொள் இளைஞனே. உன் கொள்கையின் தீர்மானம் அது உன்னால் உருவாக்கப்பட வேணும். உன் கொள்கையின் தீர்மானம் அது உன்னால் உருவாக்கப்பட வேணும். உன் தீவிர முயற்சியால் தான் உனது கொள்கையிலே நிறைவேற்றிக் கொள்ளணும். உன் தீவிர முயற்சியால் தான் உனது கொள்கையிலே நிறைவேற்றி கொள்ளணும். கொள்கைக்காக போராடுபவனே போராளி, ஆனால் கொள்கையற்றவன் கோமாளி. கொள்கைக்காக போராடுபவனே போராளி இனி, ஆனால் கொள்கையற்றவன் கோமாளி. கொள்கையின் கனவு என்பது இலக்கு. அந்த கொள்கையை நோக்கியே செயலை இயக்கு. இளைஞனே, கொள்கையின் கனவு என்பது இலக்கு. அந்த கொள்கையை நோக்கியே செயலை இயக்கு. உன்னிடம் நிறைய திறன் இருக்கு. இனி திறனுக்கு தடையாய் இருப்பதை விலக்கு. வாலிபனே, இளைய தலைமுறையே, உன்னிடம் நிறைய திறன் இருக்கு.
இனி உனது திறனுக்கு தடையாய் இருப்பதை விலக்கு. இதை நீ சாதாரணமாய் சிந்தித்தால் இவை உனக்கு புலப்படாது. உன் வாழ்க்கை முறைகளை வரையறுத்து பார், உன் வழிகளை சீர்படுத்தி பார். அப்போது தெரியும் உன்னுடைய உன்னுடைய வாழ்க்கை பயணத்தின் திசை. அந்த திசையை நோக்கி நீ பயணிக்கும் போது உன்னில் உள்ள விசை, அந்த விசைக்கு பெயர்தான் திறன். அந்த திறனை நீ நேர்வழி செலுத்தி வெற்றி காண வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். இளைய தலைமுறைகளின் திறனை சரியான திசையில் செலுத்தினால் அது மாபெரும் வெற்றியாக மட்டும் அல்ல, அது மாபெரும் சாதனையாய் சரித்திரமாய் இந்த சமூகத்தில் வழிபெறும் மொழிபெறும் வழியும் ப வழித்தடமுமாய் இருக்கும் என்பதைத்தான் நான் இளைஞர்களுக்கு பல தலைப்புகளில் பல வழிகளில் பல பல தலைப்புகளிலும் சொல்லி வருகிறேன். அதைத்தான் இதிலும் நான் முன்மொழிகிறேன். எனவே இளைய தலைமுறையை உங்கள் திறனை நீங்கள் நல்வழி நீங்கள் உங்கள் திறனை நீங்கள் முதலில் கண்டுபிடிக்க வேண்டும். அந்த திறனை எந்த வழியில் செலுத்தினால் சாதனையாகும் சரித்திரமாகும் என்பதை நீங்களே தீர்மானித்து அதை கொள்கையாய் கொள்கையாய் உருவாக்கி அதன் வழி சென்று நீங்கள் வெற்றி அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இக்கவிதையை கருத்துரையை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.